Savitri ஆதி காண்டம், பக்கம் 7. களிப்பும் கண்ணீரும் விரவிய நுகர்வினை நாடும் புவியின் ஒவ்வோர் அணுவும் அப்பேரின்பக் கொடையினை இறப்பிலா வரத்தினை ஏற்கும் திறனிலதாகி மறுத்ததே. முடிவிலா பெருநிலையின் மகளாம் அவளுக்கே இப்பூமி மாற்றாய் தந்ததும் என்ன? அன்பும் ஊழ்வினை அதுவும் விரவிய தன் முள்முடியன்றோ சூடிடத் தந்தது. அவ்வுன்னத தியாகமும் பயனிலதாகி விழலுக்கிரைத்த நீராய்த் தெரிந்ததே. விண்ணுக்குகந்த அற்புதப் பயிராம் தன்னுடை மகிமை இயல்பாய் இங்கே மரிக்கும் இந்த புவியின் மண்ணில் பற்றி வளர திருவுளம் கொண்டு விழுமிய தனது தெய்வீகச் செறிவினை தனதாய் உள்ள அனைத்தையும் இங்கே மானிடர் தமக்கே வாரி வழங்கினள். புவியின் இயல்பினை மாற்றிடும் முனைப்பு என்றும் மிக்க கடினமாமே. மரிக்கும் இயல்பும் அமரத் தொடுகையை ஏற்று தாங்கலும் அரிதே அன்றோ? தூய தெய்வீகச் சினமும் மற்றும் அதன் வெம்மையும் வெள்ளிடைத் தாக்கலும் கண்டே மண்ணும் அஞ்சுவதியல்பே. சோகம் தீண்டா அதன் தூய மகிழ்வினை என்றும் இதுவும் கண்டு சிணுங்கும் அஃது கொணரும் ஒளியினை இதுவும் ஏறக்குறைய வெறுத்தே ஒதுக்கும். மறைவிலா அதனுடை பேருண்மையினையும் ஒப்பிலா அதன் திருக்குரலின் மகிமையும் மற்றும் இனிமையும் கண்டே என்றும் இம்மண் அஞ்சி நடுங்கும். படுகுழிக்கான தருமந்தன்னை சிகரங்களுக்கும் சுமத்திடுமாமே. தன் மண்ணும் புழுதியும் கொண்டு விண்ணகத் தூதரை மாசுறச் செய்திடும். வீழ்ந்து கிடக்கும் தன் இயல்பின் முட்களை கேடயமாக்கி ஆள வந்த அருட்கரந்தன்னை தடுத்து நிறுத்திடுமந்தோ கேளிர்.
இறப்பையும் நோவையும் துணையாய்க் கொண்டு இறைவன் புத்திரர் தம்மை எதிர்கொள்ளும் புவியின் அரங்கிலோர் மின்னொளி பாய கதிரொளியொக்கும் அவர்தம் கருத்துகள் இவ்வறிவிலி மனங்களால் கன்றி வாடிட அவர்தம் திருப்பணி அதுவும் வஞ்சனைகளாய்ப் பயனிலதாகி அவர்தம் நன்னயம் யாவும் தீதே காண நல்கிய மணிமுடி தனக்கு மாற்றாய் துயர்மிகு சிலுவையே அவரும் பெற்றிட அவர்தம் அற்புதப் பெயரது ஒன்றே பின்னர் நின்றிடுமாமே. அற்புதத் தீயொன்று வந்தது. வந்ததும் மானிடர் இதயந்தனை தொட்டுச் சென்றது. சிலர் அதைப் பற்றினர். பற்றி பின்னர் பெருவாழ்வடைந்திட வகை பெறலாயினர். இவ்வுலகினைச் சிறிதும் ஒத்திழலாயினும் இங்கே இதனுக்குதவவும் இதனைக் காக்கவும் திருவுளம் கொண்டவள் வந்தனள். அவள்தன் திண்மையும் செறிவும் இம்மந்த நிலத்தின் நெஞ்சினில் சுமையென திகழ்ந்தது. அதனுடை ஆழ்குகையினின்று அதன் துயரின் தவிப்பின் வீழ்ச்சியின் பங்கு பயங்கர மாற்றாய் கிளர்ந்தெழுந்தது. துயருடன் வாழ்தலும் வாழ்வின் வழியினில் நமனைக் காணலுமாகிய மானிட விதிதனை தேவி அவளும் அடைந்தனள்.